யாரு சிறு பிள்ளை என்று சொன்னால் நல்லதை கெட்டதை சரியாய் சிந்திக்க கூடியதாய் மாறும். பெரியவங்களுக்கு இந்த கெப்பாசிட்டி இல்லை. அவங்க ஜாதியிலையும் மதத்திலையும் ஜனங்களுடைய கோத்திரத்திலையும் சிக்கப்பட்டபடினால் உடனே யார் சொன்னாலும் உண்மையை உடனே கையாள மாட்டார்கள் பெரியவர்கள். ஆனா சிறுவர்கள் அப்படி அல்ல. அவங்களுக்கு ஒரு உண்மை புரிஞ்சிச்சு அப்படின்னா உடனே அந்த உண்மையை கையில எடுத்துக்கொள்வார்கள். அவங்களுக்கு ஒரு கெட்டது இஷ்டம் ஆயிடுச்சுன்னா உடனே கெட்டதை கையில எடுத்துக்கொள்வார்கள். இதுதான் சிறு பிள்ளைகள். யார் சிறு பிள்ளைகள் என்று சொன்னால் நல்லதை சொல்லி கொடுத்தா ஜாதி மதம் மொழி உடைய வெறி இல்லாம நல்லதை அப்படியே ஏற்றுக்கொண்டு யாருடைய பயமும் இல்லாம நல்லதுக்கு கீழ்ப்படியக்கூடிய மனம் உள்ளது தான் சிறு பிள்ளை தன்மை.